உடல் ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்தோம்னா மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்துக்கு துணையாக இருக்கு. மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் இருக்கணும்னா இதை இரண்டையும் இயக்கக்கூடிய ஆற்றல் நிலை சரியாக இருக்கணும். அந்த ஆற்றல் தான் உயிர். அப்போ உயிருடைய இயக்க நிலை சரியாக இருக்கும், ஆற்றல் நிலை அதனுடைய இயல்பு சரியாக இருக்கும். உயிர் எது, அது எப்படி இருக்குது, எங்கே இருக்குது, எந்த மாதிரி இயங்குது, இயக்கத்தில் என்ன மாதிரிலாம் மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறது தெரியலன்னா மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் சரியா இருக்காது. இப்போ நமக்கு உயிர் எப்படி இருக்குது, எங்கே இருக்குது, அதை பற்றிய எந்த ஒரு தகவலும் நமக்கு தெரியல. ஆனால் நம்ம நல்லா இருக்கணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், நலமாக இருக்கணும், மனம் மகிழ்வாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறோம். எப்போ நமக்கு அறிகுறி வருதோ அப்போ. இது தானாக நடந்ததான்னா இல்லை, நம்மளா நடத்திக்கிட்டது. இந்த அறிகுறியை உருவாக்குறது நம்மளா நடத்திக்கிட்டது. தானாக நடக்கிறதுங்கிறது ஆரோக்கியம் மட்டுமே, ஆனந்தம் மட்டுமே. அந்த இயக்கத்தில் எப்போதும் மாற்றம் இல்லை. ஆனால் நானாக நடத்திக்கிற இயக்கம் மாற்றத்தை உருவாக்கும். இப்போ உடல் ரீதியான செயல்பாடுகளை நம்ம எடுத்துக்குவோம். பசிங்கிற ஒரு உணர்ச்சி வெளிப்படுது. அந்த பசிங்கிற உணர்ச்சிக்கு நம்ம உணவை எடுத்து சமன்படுத்த முயற்சி பண்ணுறோம். பசி அடங்க உணவை எடுத்து சமன்படுத்துகிறோமா அப்படின்னா இல்லை. தாய்ப்பால் குடித்த வரையிலும் அது ஓரளவுக்கு சரியாக இருந்தது. அதுவும் தாய்ப்பால் தன் பசிக்கு தாய் கொடுத்தா சரியா இருந்தது. தான் பசிக்கு அழுகிறோமா வேற எதுக்காவது அழுகிறோமானே தெரியாம தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது அந்த உணவு எனக்கு என்னுடைய உடல் இயக்கத்தை மாற்றம் பண்ணக்கூடிய நிகழ்வா மாறுது. அப்போ பசிக்காக உணவு எடுத்திருந்தா, பசி அடங்குறதுக்காக உணவு எடுத்திருந்தா என் உடல்நிலை மாற்றம் சீர்பட்டிருக்கும். அது இல்லைங்க. அப்போ அடுத்து என்ன நடக்குது? தாய்ப்பாலுக்கு அடுத்து உணவு எடுக்கும்போது சுவை கூடுதலாக இருக்குது. அந்த சுவைக்கு இப்போது நான் பழக்கமாகிறேன், அந்த சுவையை நான் விரும்புகிறேன். பசிங்கிற அந்த தேவைக்கு எடுக்கிற உணவு இப்போ சுவைங்கிற அந்த அடிப்படைக்கு திரும்பும் போது அந்த சுவை எனக்கு பிடிச்சி போகுது. இது நல்லா இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு கூடுதலாக எடுக்க எடுக்க அந்த கூடுதலான உணவு, கூடுதலான சுவை என் உடலில் இயக்கத்தை அதிகப்படுத்துது. அப்படி இயக்கம் அதிகமாகும் போது இயல்பாகவே சூடுங்கிற தன்மை அதிகரிக்கவே செய்யும். சூடுங்கிற தன்மை அதிகமாயிடுச்சு அப்படின்னா எந்த பகுதியில சூடு அதிகமாகுதோ அந்த பகுதிக்கு தகுந்த மாதிரி இயக்கம் மாறுபடும். இப்ப நமக்கு காய்ச்சல்ங்கிற ஒரு அறிகுறி வருது, சூடு அதிகமானதனுடைய வெளிப்பாடா இருக்குது இல்லையா? நம்ம தொட்டு பார்த்தாக்க இயல்பை விட சூடு அதிகமா இருக்குது. அப்போ சூடு அதிகமா இருக்கும் போது என்ன மாதிரி நடக்குது? வேலை செய்ய முடியல, சோர்வா இருக்குது, ஓய்வு எடுத்தா பரவாயில்ல அப்படிங்கிற நிலை வருது, பேசாம படுத்துட்டு இருக்கணும்னு தோணுது. அப்போ உடல் இயக்கத்தை அதிகப்படுத்தினா சூடாகுது அப்படின்னு சொன்னா எந்த உறுப்பு பகுதியில நீங்க இயக்கத்தை அதிகப்படுத்துற வேலையை செய்யறீங்களோ அந்த உறுப்பு அந்த பகுதி சூடாகி இயங்க முடியாம பேசாம படுத்துக்கலாம்னு தோணுமா? தோணாது. இது ஒரு நாள் ஒரு வேளை நடந்தால் பரவாயில்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேளை உணவு எடுக்கும் போதும் இது நடந்தா அப்ப இந்த மாதிரி தன்னை அறியாம நானாக செய்யற அந்த ஆசையின் மேல அந்த சுவையின் மேல விருப்பம் கொண்டு எடுத்துக்கக்கூடிய உணவு முறை, உணவினுடைய அளவு, இது எல்லாம் உங்களுடைய உறுப்புகளுடைய இயக்கத்தை அதிகப்படுத்துறதுனால உங்களுடைய உடல் நலம் நலமின்மையை நோக்கி போகுது. இது எப்போ நீங்க அளவுக்கு அதிகமான இயக்கத்தை கொடுத்துட்டீங்களோ அப்பவே நடக்க ஆரம்பிச்சிச்சு. கவனிச்சிருந்தா அதனுடைய வெளிப்பாடு அப்பவே தெரிஞ்சிருக்கும். கவனிக்காததுனால அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கூடி ஒரு அறிகுறியாக நல்லா வெளிப்படுற மாதிரி, பாரு நீ ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டு இருக்கிற, அதனால இந்த மாதிரி இயக்கம் மாறி இருக்குது, அதை தயவு செஞ்சு சரி பண்ணிக்கோ அப்படிங்கிறதுனுடைய வெளிப்பாடு தான் உங்களுடைய உடம்புல வெளிப்படக்கூடிய அறிகுறிகள். நம்மளுடைய செயல்பாடை தெரிஞ்சிக்காம, அதாவது நான் என்னுடைய தேவைக்கு மீறி அதிகமாக சுவையின்பால் ஆர்வம் கொண்டு உணவு அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னே தெரிஞ்சிக்காம அதை சரி பண்றதுக்கு வைத்திய முறைகள்ல நீங்க போய் அறிகுறிகளை சொல்லி இதற்கான வழிமுறைகளை சொல்லுங்க, எனக்கு இது சரி பண்றதுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுங்கன்னு கேட்கும்போது அதை அறிஞ்சவங்க இதை சரியா இதுதான் காரணம், இதை மாத்திக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. கவனிச்சவங்க, அதாவது தானா இயங்குற இயக்கத்தை, அறிவா இருக்கிற அந்த இயக்கத்தை, உணர்வா இருக்கிற அந்த நிகழ்வுகளை சரியா கவனிச்சவங்க இதை செய்யுங்க சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம அப்பவும் சாப்பிட்டதுதான் இதுக்கெல்லாம் காரணம்னு தெரிஞ்சிக்காம நான் இன்னும் என்ன சாப்பிடலான்னு தான் கேட்போம். ஏன்னா சாப்பாட்டு மேல அவ்வளோ பிரியம் நமக்கு. உண்மையில நீங்க சாப்பிடவே இல்லை, உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்ச உணவுன்னு விரும்பி திரும்ப திரும்ப அள்ளி கொட்டிக்கிறீங்கல்ல, எனக்கு இதுனா ரொம்ப பிடிக்கும், நான் இந்த ஸ்வீட்டுனா ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன், இந்த காரம்னா நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன், அல்லது இந்த பொருள்லாம் நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு சாப்பிட்றீங்கல்ல, உண்மையில நீங்க சாப்பிடவே இல்லை.
உண்மையில அதை விரும்பி ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்ருந்தீங்கன்னா அடுத்த முறை அது உங்களுக்கு தேவைப்படாது. அது அப்படி ஒருவேளை தேவைப்பட்டாக்க ரொம்ப காலதாமதமாகும். நல்லா புரிஞ்சுக்குங்க. உண்மையில நீங்க விரும்பி சாப்பிடக்கூடிய உணவை நீங்க விரும்பி சுவைத்து உண்ணவே இல்லைன்னுங்கிறதான் உண்மை. அப்படி விரும்பி நல்லா சுவைச்சு அதை அனுபவிச்சு எடுத்திருந்தீங்கன்னா மீண்டும் அதன் மேல விருப்பம் வர்றதுக்கு நிறைய காலம் எடுக்கும். ஆனா இப்ப அப்படியே இருக்குதுன்னு கவனிச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு உணவு பிடிச்சிருக்கு, தினம் தினம் அதையே கேட்குறீங்க, அதையே எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதை சுவைச்சு அதனுடைய முழுமையான அந்த தன்மையை அனுபவிக்கவே இல்லைன்னு அர்த்தம். இது உணவுக்கு மட்டும் இல்லை, எல்லா செயலுக்கும் பொருந்தும். கணவன் மனைவி சேர்க்கையாக இருக்கலாம், நட்புல இருக்கிற ஒரு குடுக்கல் வாங்கல் பகிர்ந்துக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். அது வேற வேற மாதிரி பொருத்தி பார்க்கணும். உங்களுக்கு பொருத்தி பார்க்க தெரிஞ்சது அப்படின்னு சொன்னா உண்மை நிலை புரிஞ்சிடும். இது புரியாததுனாலதான் எனக்கு அதுல விருப்பம் இருக்கு, எனக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் இதே விஷயத்தை செய்யறேன். எனக்கு பிடிச்சிருக்குதுங்கிறதுனால பிடிச்சிருக்குது, ஆனா அதனுடைய உண்மையை நீங்க அனுபவிக்கவே இல்லை. அனுபவிச்சிருந்தீங்கன்னா அடுத்தது அதன் மேல அவ்வளவு ஈடுபாடு இருக்காது. ஏன்னா ஒரு விஷயத்தை அனுபவிச்சிட்டீங்கன்னா அதனுடைய நிலை என்னன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அடுத்தது என்னங்கிறதுல போயிடுவீங்க. அது புரியல நமக்கு. அப்போ இது புரியாததுனால நம்ம என்ன பண்றோம், எனக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு தேவைக்கு மீறி அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்போ அந்த செயல், அந்த பொருளுடைய தன்மை, அதற்கு தகுந்த மாதிரியான இயக்க மாற்றம், இது எல்லாத்தினுடைய பலனையும் நம்ம அனுபவிக்கணும் இல்லையா? அப்படிதான் இந்த உடல்நிலை மாறும், உடலுடைய இயக்கம். அப்ப இந்த உடலுக்கு தேவை என்ன, அதை நம்ம எப்படி கொடுக்கறது, எவ்வளவு கொடுக்கறது, எப்ப கொடுக்கறது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுன்னா உடல் ஆரோக்கியம் ரொம்ப எளிமை. நல்லா கவனிச்சு பாருங்களேன். சில பேர் வேலையின் காரணமாக இரவு 10 மணி, 11 மணி அல்லது 1 மணிக்கு கூட படுத்து உறங்குறாங்க. காலையில 4 மணி, 4:30 மணிக்கு எழுந்திருச்சு அவங்க வேலையை செய்யறாங்க. இது அவங்களுக்கு இயல்பான பழக்கமா மாறுது. அவங்களுடைய உடல் நல்லாவே இருக்குது. சில பேர் இல்லை 8 மணி நேரம் தூங்கணும், இந்த உடம்புக்கு தூக்கம் 8 மணி நேரம் தேவை அப்படின்னு சொல்லி 8 மணிக்கு படுத்து 6 மணி வரலும் தூங்குறாங்க. 10 மணி நேரம் தூங்கினா கூட அவங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கிறது இல்லை. ஏன்? இந்த உடலுக்கு இது தூக்கம் தேவையா தேவையில்லையானே தெரியல, ஆனா நான் தூங்குறத பிரதானமா வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா 8 மணி நேரம் தூங்கினா நல்லதுன்னு எனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. 3 வேளை உணவு சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அல்லது பசிச்சா சாப்பிடணும்னு சொல்லிட்டாங்க. பசி இல்லைன்னா சாப்பிடவே கூடாதுன்னு 10 நாள் ஆனாலும் பரவாயில்லன்னு பட்டினி கிடக்கிற விஷயத்த பழகிட்டு இருக்கிறோம்.
தேவை கருதி என்னுடைய நிலை என்ன, நான் எனக்கு ஏன் பசி எடுக்கல, என்னுடைய செயல் ஏன் இந்த மாதிரி மாறி இருக்கு, அல்லது எனக்கு ஏன் இது இவ்வளவு தேவைப்படுதுங்கிற அந்த சுய சிந்தனை உங்ககிட்ட இருந்திருந்ததுன்னா, யார் வேணா எதை வேணா சொல்லட்டும், என் தேவை என்ன, எனக்கு எது சரியாக இருக்கும், எதை நான் செய்யணும். ஏன்னா இது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடுது. ஒரே வீட்டில் 10 பேர் இருக்கிறோம், வீட்டில் செஞ்ச ஒரே உணவு ஒருத்தருக்கு காரம் கூடுதலாக தெரியுது, ஒருத்தருக்கு உப்பு கூடுதலாக தெரியுது, ஒருத்தருக்கு ரெண்டுமே கம்மியாக தெரியுது அப்படிங்கிற வித்தியாசம் இருக்கு. அதே உணவு தான் தினசரி அந்த வீட்டில் உள்ள எல்லாரும் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் யாரோ ஒருத்தருக்கு மட்டும் அறிகுறி வருது, அல்லது ஒருத்தருக்கு மட்டும் வரல, மற்றவங்களுக்கு அறிகுறி வருது. அப்ப என்ன, அந்த உணவுல ஏதாவது தொந்தரவு இருக்கா அப்படின்னா உணவு நல்லா தான் இருக்கு. அப்ப நம்ம இந்த எடுத்துக்கிற அளவு, எடுத்துக்கிற முறை, அதாவது சுவைக்கிற அந்த முறை, பசிக்கிற நேரத்துக்கு எடுத்துக்கிறது இப்படிங்கிற செயல்பாடு தான் நம்மளை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கான அடிப்படையா இருக்குதுங்கிறது நம்மளுடைய அந்த உணர்வுகளை கவனித்தால், நம் உடம்பில் தானாக நடக்கிற அந்த இயக்கத்துல வெளிப்படக்கூடிய அறிகுறிகளை கவனித்தால் அதை சரி பண்ணிப்போம். அதை கவனிக்காததுனால என் விருப்பம் அது, எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு நிறைய வழிமுறைகள். நான் உணவு வச்சு இப்போதைக்கு உங்களுக்கு உதாரணம் சொல்றேன். எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செய்யக்கூடிய செயல்கள் உங்களுடைய உடல் இயக்கத்துக்கு அப்போது தேவைப்படுதான்னு பார்த்து செஞ்சிருந்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமா இருக்கும். இது எப்போ புரியும் அப்படின்னா, உங்க உடலை இயக்கிற அந்த உணர்வு நிலையும் அந்த உணர்வு நிலை உருவாகிற சக்தி நிலையும் புரியும் போது, அதை நீங்க கவனிக்கும் போது இது புரியும். அதை எப்போ கவனிப்பீங்க? உங்களுடைய சுய சிந்தனை உங்களுக்குள்ளார, அதாவது எல்லாரும் சொல்றாங்கப்பா, எல்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், எதை செஞ்சாலும் ஏதோ அப்போதைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனா நிரந்தரமா ஒரு தீர்வு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வரும் பொழுது, அப்ப இது எதனால, ஏன் எல்லாரும் சொன்னதையும் செஞ்சோமே, ஏன் இது நடக்கல அப்படின்னு வரும் பொழுது, இல்ல இவங்க சொல்றது எல்லாமே அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய அனுபவத்துல இருந்து அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுடைய அனுபவம் நமக்கு சில நேரத்துல சரியா வராம கூட போகலாம் அப்படின்னு புரிஞ்சுன்னா, அப்போ நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அப்படி யோசிச்சிங்கன்னா இந்த உடல் உணர்வால இயங்குது அப்படிங்கிறது புரியும். மனதினால் இயக்கக்கூடிய உணர்வு நிலையால் உருவானது, இயங்குது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உருவானதுங்கிறத விட இயங்குது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம பிடிச்ச உணவை சாப்பிட்டு பழக்கப்பட்டிருக்கோம். உங்க பிடிச்ச உணவை இப்ப பசி இல்லை, இந்த கணம் நினைச்சு பாருங்க, நீங்க விரும்பி சாப்பிடக்கூடிய உணவை நினைச்சு பாருங்க. நினைப்புங்கிறது எண்ணம் தானே. எண்ணம்ங்கிறது நம்ம ஏற்கனவே செஞ்ச அனுபவத்திலிருந்து வர்றது தானே. அப்போ ஒரு பொருள் இனிப்பா இருக்கு, அதை சுவைச்ச அந்த சுவைங்கிற உணர்வுல இருந்து வெளிப்படுறது தானே எண்ணம். இப்போ அந்த எண்ணத்தை உருவாக்கி பாருங்க. நீங்க அந்த உணவை இப்ப எடுத்துக்க போறீங்க அப்படின்னு இந்த உடல் அந்த உணர்வினால நம்புது. அதனால உமிழ்நீர் வெளிப்படுது. ஏன்னா முதல்ல வாயில சுவைக்கப்பட போகுது அந்த உணவு. அது சுவையில அந்த ஆற்றலை பிரிச்சு எடுக்கணும்னா உமிழ்நீர் கலக்கணும். அப்ப அதற்கு உடல் தயாராயிடுச்சு. இந்த உடலுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. அது ஒரு மண்ணு, அது ஒரு களிமண் அல்லது ஏதோ ஒரு மண்ணு. இந்த உணர்வால அந்த மண்ணை உருவமாக்க முடியும், இயக்க முடியும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. அப்போ உங்களுடைய உணர்வுகள் உங்க உடலை இயக்கிறதுக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்க உடலுக்கு தேவையான விஷயங்கள் எது அப்படின்னு புரியும். அதை எடுத்து உண்ணும்போது சரியானதாக அது இருக்கும். தேவையான அளவில் அதை எடுத்துக்குவீங்க, தேவையான முறையில் அதை எடுத்துக்குவீங்க. அப்போ உங்க உடலுடைய தேவையை பூர்த்தி ஆகும் போது உங்க உடல் ஆரோக்கியம் சாத்தியம். நீங்கள் என்ன மாதிரியான உணர்வை உணர்கிறீர்களோ அல்லது நினைக்கிறீர்களோ அதற்கு தகுந்த மாதிரி உடலில் ஒரு திரவம் உருவாகும். இது அடிப்படை. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ நீங்க பார்த்த உமிழ்நீர் சுரப்பு. இப்போ நீங்க நினைச்சீங்க உமிழ்நீர் சுரப்பு. உணர்வு நிலையில உமிழ்நீர் சுரக்குது, உணர்ச்சி நிலையில கண்ணீர் சுரக்குது. இது எனக்கு புரியுது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்? உணர்வு நிலையில இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். உணர்வு நிலை என்னுடைய உடல் இயக்கத்துக்கு தேவையான சுரப்பு நீர்களை சுரக்கும். உணர்ச்சி நிலை என்னுடைய உடல் இயக்கத்தை மாற்றம் செய்யக்கூடிய, அதாவது என் உடல் இயக்கத்துக்கு தேவையில்லாத சுரப்பு நீர்களை சுரக்கும் அப்படிங்கிறத எளிமையா புரிஞ்சிக்க முடியும். அப்போ நீங்க என்ன சொல்லுவீங்க, என்ன செய்வீங்கன்னா, எனக்கு எதெல்லாம் மகிழ்வளிக்கக்கூடியது, எனக்கு எதெல்லாம் ஆனந்தத்தை அளிக்கக்கூடியது அப்படிங்கிறத கவனிச்சு அந்த செயல்களில் ஈடுபடுவீங்க. அந்த செயல்களில் ஈடுபட்டாலே உங்களுடைய எண்ணம், சிந்தனை, வார்த்தை இதையெல்லாம் மகிழ்வை தரக்கூடிய, ஆனந்தத்தை தரக்கூடிய அந்த நிகழ்வில் இருக்கும்போது உங்க உடல்ல சுரக்கக்கூடிய அந்த சுரப்புகள் எல்லாம் இந்த உடலை அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியான ரசாயனங்களை சுரக்க வச்சு இந்த உடல் அந்த ஆனந்தத்தை நேரமும் அனுபவிக்கிறதுக்கான நிலையில தயாராகி. இப்போ இது புரிஞ்சிருச்சுன்னா நீங்க இது நாள் வரலும் யோசிச்சுக்கிட்டு இருந்த, பயன்படுத்திக்கிட்டு இருந்த வார்த்தைகள், உங்களுடைய சிந்தனைகள் என்னவாக இருந்தது அப்படிங்கிறத ஒரு வினாடி மட்டும் யோசிச்சு பாருங்க.
உங்க உடல்ல எவ்வளவு அந்த மாற்றங்கள், அந்த ரசாயன மாற்றங்கள் உருவாகி இயக்கத்தை மாற்றம் செஞ்சிருக்கும் அப்படிங்கிறது புரியும். அதுதான் உங்களுடைய அறிகுறிகளுக்கான 90% காரணமாக இருக்கும். சிந்தனைய மகிழ்ச்சியா ஆனந்தமா இருக்கிறதுக்கான நிகழ்வுகளை நினைக்கும் போது அல்லது அதை கவனிக்கும் போது அதை அனுபவிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்க உடல்ல ரசாயன மாற்றம் ஏற்பட்டு உங்க உடல் அந்த ஆனந்தத்துல எந்நேரமும் இருக்கிறதுக்கான வலிமையை பெற்று நீங்க என்னாலும் எந்த நாளும் நீங்க எவ்வளவு நாள் இருக்கிறீங்களோ அவ்வளோ நாள் வரலும் மகிழ்வா வாழ்ந்துட்டு போதும் இந்த வாழ்க்கை அப்படின்னு எப்போ உங்களுக்கு தோணுதோ அப்போ இந்த உடலை விட்டு வெளியேற முடியும். அல்லது இன்னும் வேறு சில வழிமுறைகள் நீங்க கவனிச்சீங்கன்னா கிடைக்கலாம். இந்த உடலுக்குள்ளாரியே கூட அடக்கமாகலாம். அல்லது இன்னும் வேறு சில வழிமுறைகள் கூட கிடைக்கலாம். இந்த உடல் ஒளி தேகமாக யாருக்கும் தெரியாம எப்படி ஒரு சிறிய அணுவாக ஒரு சிறிய ஒளி துளியாக நம்ம நம் தாய் தந்தை உடலுக்குள்ளார நுழைஞ்சு உருவத்துக்கு வந்தோமோ அதுபோல அந்த உருவம் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு தானா பிரிஞ்சு போற அளவுக்கு கூட மாற முடியும். நான் இதெல்லாம் எப்ப சாத்தியம் அப்படின்னா, தானா நடக்கிற அந்த அறிவா இருக்கிற உணர்வா இருக்கிற அந்த நிலைய, அந்த ஆற்றலை, அந்த இயக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி என்னுடைய முழு இயக்கமா மாத்திக்க முடியும் அப்படிங்கிற வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை கடைபிடிச்சிங்கன்னா சாத்தியம். நம்ம ஆரோக்கியமா மகிழ்ச்சியா ஆனந்தமா வாழணுங்க. இங்க நமக்கு அனுபவிக்கிறதுக்காக வந்திருக்கோம். எதை அனுபவிக்கிறதுங்கிறது நாம் பார்க்கக்கூடிய பார்வை, அதிலிருந்து நம்ம அறிஞ்சிக்கக்கூடியது, அதிலிருந்து செயல் மூலியமா வெளிப்படுத்தக்கூடியது தான் நம்மளுடைய இங்க இயக்கமா இருக்குது. நம்ம ஆனந்தமா மகிழ்வா வாழணும்னா அடுத்தவங்க சொல்றது நம்மளை ஆனந்தப்படுத்தும், அந்த புரிதலை கொடுக்கும், அந்த வழிமுறையை கற்றுக் கொடுக்கும், அந்த வழிமுறையை கடைபிடித்தா இதெல்லாம் நடக்குங்கிறதாக இருந்தா அடுத்தவங்க சொல்றதை கேட்டுட்டு அதை செயல்படுத்துங்க. வெறுமனே அது வார்த்தைக்காக மட்டும் இருந்துடக்கூடாது. அது செயலாக மாறும் பொழுது நமக்கு எந்த வகையில அது ஆனந்தத்தை கொடுக்குங்கிறத பார்க்கணும். அதே போல நம்மளுடைய செயல் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நம் வீடு, நம் குடும்பம், நம் உறவு, நட்பு, நம் ஊர், நம் நாடு, நம் உலகம், நம் பிரபஞ்சம், இது எல்லாத்தையும் மகிழ்வை கொடுக்கிற மாதிரியான செயல்பாடாக அதை மாற்றம் செய்யும் பொழுது அந்த ஆனந்தம் பேரானந்தமாக, பரம ஆனந்தமாக மாறும். அது எப்படி சாத்தியம் அப்படின்னா, முதல்ல நம்ம மகிழ்வா இருக்கிறதுக்கு, ஆனந்தமா இருக்கிறதுக்கு சாத்தியப்படுற விஷயத்தை நம்ம செய்யறோம்னு சொன்னா அது சாத்தியமாகும். ஏன்னா அதுவே நமக்கு இன்னும் சாத்தியமாகலை. அப்போ முதல்ல நமக்கான அந்த மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் முதல்ல உருவாக்கிக்குவோம். அதை உருவாக்கிக்கிட்டோம்னு சொன்னாலே நம்ம பார்க்கறது, செவியில கேட்கறது, நம்ம அறிஞ்சிக்கிறது, இது எல்லாமே தானா நடக்கிற அந்த இயக்கத்தினுடைய செயல்பாடை முழுமையாக உணர்றதா இருக்கும். அப்படி உணர்ந்து செயல்படும் போது நம்மளுடைய செயல் சரியானதாக இருக்கும். அது சரியா இருந்துருச்சு அப்படின்னு சொன்னா அதனுடைய பலன் முழுக்க முழுக்க ஆனந்தத்தை அனுபவிக்கிறதா இருக்கும். இப்ப நான் ஆனந்தமா இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த உணர்வு எனக்குள்ளார இருக்கிறதுனாலதான் என் ஆனந்தம் இந்த அளவுக்கு இருக்குது. இதை என் வீடு அனுபவிக்கணும், என் உறவு அனுபவிக்கணும், என் நட்பு அனுபவிக்கணும், என் ஊர் அனுபவிக்கணும், என் நாடு அனுபவிக்கணும், என் உலகம் அதை அனுபவிக்கணும், என் பிரபஞ்சம் அதை அனுபவிக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில இந்த வகுப்புகளை உங்களுக்கு கொடுத்துருக்கு. இனி இதை நீங்களும் அனுபவிப்பீங்க. அதற்கான ஆரம்பமாக இன்றைய வகுப்பு இருக்கும் அப்படிங்கிறத நான் உணர்றேன். நீங்களும் அதை உணர்வீங்கன்னு நினைக்கிறேன்.